அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் பணி நியமனம் சம்பந்தமான ஒரு மிக முக்கியமான செய்தி வந்து நியூஸ் பேப்பரில் வெளியே இருக்குது. அது என்னங்கிறத முழுசாக அந்த வீடியோவில் பார்த்துடலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த அப்டேட்டையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திமுக ஆட்சிக்கு வந்ததே எங்களால் தான், ஆதாரங்களுடன் பேசும் அரசு ஊழியர்கள் அப்படிங்கிற தலைப்பில் வந்து வெளியே இருக்குது. ஃபுல்லாக பார்க்கலாம் வாங்க. திமுக கடந்த சட்ட சபை தேர்தலில் நாற்பத்தி மூணு தொகுதிகளில் குறைந்த ஓட்டு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றதற்கு நாங்களும் எங்கள் குடும்பத்தினரும் காரணம் என்பதை அரசு உணர்ந்து கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும். இல்லையெனில் வரும் தேர்தலில் அதன் பலனை அனுபவிக்க நேரிடும் என அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் அரசுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளனர். பங்களிப்பு ஓய்வூதிய திட்டத்தை கைவிட்டு பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமுல்படுத்த வேண்டும். காலவரையின்றி முடக்கி வைக்கப்பட்டுள்ள சரண் விடுப்பு ஒப்படைப்பு, உயர்கல்விக்கான ஊக்கத்தொகை, ஊதிய உயர்வு ஆகியவற்றை உடனடியாக வழங்க வேண்டும். ஆசிரியர்களுக்கு மத்திய அரசுக்கு இணையான ஊதியம் வழங்க வேண்டும் என்பது உட்பட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தொடர் போராட்டம் நடத்தப்போவதாக ஜாக்டோ ஜியோ கூட்டமைப்பு மற்றும் பல்வேறு அரசு ஊழியர்கள் சங்கம் அறிவித்தன. கடந்த பத்தாம் தேதி ஜாக்டோ ஜியோ மாவட்ட அளவில் வேலைநிறுத்த போராட்டம் ஆயத்த மாநாடு நடத்தியுள்ளது. கடந்த பதினைந்தாம் தேதி ஒரு நாள் அடையாள வேலைநிறுத்தத்தை அறிவித்தது. அதற்கு முந்தைய நாள் ஜாக்டோ ஜியோ ஒருங்கிணைப்பாளர்களை அழைத்து முதல்வர் ஸ்டாலின் பேசினார். அதைத் தொடர்ந்து தமிழக பட்ஜெட் கூட்டத்தொடர் முடிவதற்குள் கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும் என்ற நம்பிக்கையில் வேலைநிறுத்தம் வேலைநிறுத்தத்தை தற்காலிகமாக ஒத்திவைப்பதாக அறிவித்தனர். இது அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களிடம் கடும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதை சமூக வலைதளங்களில் வெளிப்படுத்தி வருகின்றனர். போர்க்களத்தில் நிற்கும்போது புறமுதுகிட்டு ஓடுவது வெறுப்பாக உள்ள உள்ளதாக கூறும் அவர்கள் அரசுக்கு எச்சரிக்கை விடுக்கும் விதமாக தேர்தல் சார்ந்த புள்ளி விவரங்களையும் வெளியிட்டு வருகின்றன. அதன் விவரம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சட்ட கடந்த சட்டசபை தேர்தலில் திமுக வந்து ஆறாயிரத்திற்கும் குறைவான ஓட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற தொகுதிகள் இருபத்தொம்போது தொகுதியில் ஆறாயிரத்துக்கும் குறைவான ஓட்டு டிஃப்ரென்ஸுக்கு தான் ஜெயிச்சிருக்காங்க. இவற்றில் திமுக கூட்டணிக்கும் இரண்டாவதாக வந்த அதிமுக கூட்டணிக்கும் இடையிலான மொத்த ஓட்டுகள் வித்தியாசம் வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தாறாயிரத்தி நானூற்றி தொண்ணூறு. ஆக மொத்தத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, திமுக ஜஸ்ட்டில் தான் ஜெயிச்சிங்க, அது ஜெயிச்சதுக்கு முக்கிய காரணமே டீச்சர்ஸோட ஓட்டு தான். ஆனால் இப்போ எங்களோட கோரிக்கைகள் நிறைவேற்றலைன்னா அதோட பலனை நீங்கள் சந்திக்க நேரிடும் அப்படின்னு சொல்லிட்டு எச்சரிக்கை விடுத்துக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதான் செய்தியில் வெளியே இருக்குது. மேலும் டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சம்பந்தமான உடனடி தகவல்கள் மற்றும் உடனடி அப்டேட்களுக்கு நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.